கொங்கு நாட்டு ஸ்டைலில் அரிசி பருப்பு சாதம் தான் லஞ்சுக்கு ரெடி பண்ணியிருந்தேன். செம்ம டேஸ்ட்டாக வந்திருந்தது. ஃபுல் வீடியோவும் கவர் பண்ணியிருக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் போஸ்ட் பண்ணுறேன். ஈவினிங் டைமில் வெளியில் போயிருந்தோம். பையனை கொண்டு போய் பேட்மிண்டன் கிளாஸில் விட்டுட்டு வீட்டுக்கு தேவையான பொருள், ஸ்கூல் ரீஓப்பன் ஆக போகுது, ஸோ பசங்களுக்கு தேவையான பொருளெல்லாம் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு போயிட்டு தேவையான பொருளெல்லாம் பர்ச்சேஸ் பண்ணி முடிச்சுட்டு கையோட வேல் வாங்கணும்னு ரொம்ப நாள் ஆசை, அதையும் அப்படியே வாங்கிட்டு வந்துடலான்னு கடைக்கு போயிருந்தேன். வேல் வாங்கினதுக்கப்புறம் அங்கே இருக்கிற எல்லா பொருள் மேலேயும் கண். மேக்ஸிமமாக பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராட்டு இருந்தது. எனக்கு இந்த இது ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ இது வாங்கலான்னு பார்த்தேன். அப்புறம் வந்து யூஸ் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணி வைக்கிறதே ஒரு பெரிய வேலை அப்படின்னு சொல்லிட்டு எடுத்த இடத்துல அப்படியே வச்சுட்டு வேல் மட்டும் வாங்கிட்டு வந்திருந்தேன். வேல் வாங்கிட்டு வந்த உடனே அப்படியே தூக்கி வைக்காமல் சின்னதாக ஒரு பூஜை பண்ணிடலான்னு சொல்லிட்டு வரும்போதே வந்து பூ இதெல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தேன். ஸோ வந்து கழுவி எடுத்துட்டு சந்தன குங்குமம் வச்சு கொஞ்சமாக மல்லிகைப்பூவும் வச்சு சக்கரை பொங்கலும் ரெடி பண்ணிட்டேன். குக்கரில் வச்சதுனால பத்தே நிமிஷம் தான் சக்கரை பொங்கல் ரெடி பண்ணி சின்னதாக ஒரு பூஜை போட்டுட்டு இன்றைக்கி டே வந்து இதோட முடிஞ்சுது. வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you. Next வீடியோவில் இன்னும் புதுசு புதுசான அப்டேட்லாம் உங்களுக்கு காமிக்கிறேன். Thank you for வாட்சிங்.